கர்த்தரே இயேசுவே, இந்த மாலையிலும் உங்கள் திருவசனத்தை நினைத்து என் இதயத்தை தாழ்த்தி உங்கள் முன்னிலையில் நிற்கிறேன். இன்று என்னுடன் நடந்திருந்த ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் கண்கள் என்னை கவனித்தன. உங்கள் கரங்கள் என்னை சுமந்தன. உங்கள் இரக்கம் என்னை விட்டு பிரியவில்லை. இந்த அன்பிற்கெல்லாம் நன்றி. கர்த்தரே, இந்த நாள் முழுவதும் நான் சந்தித்த உயர்வுகளும் தாழ்வுகளும், வெற்றிகளும் தோல்விகளும், சந்தோஷங்களும் வருத்தங்களும் எல்லாமும் உங்கள் முன் திறந்த புத்தகமாக இருக்கிறது. என் இதயம் சோர்ந்து போன நேரங்களில் நீங்களே என் வலிமை. என் கண்களில் கண்ணீர் வந்த சமயங்களில் உங்கள் கிருபை என் ஆறுதல். உங்கள் நாமத்தை உயர்த்துகிறேன். ஓ பரிசுத்த தேவனே, இந்த மாலையிலும் என் எண்ணங்களையும் என் உணர்ச்சிகளையும் என் கவலைகளையும் திருத்தி அமைப்பீராக. சில நேரங்களில் நான் தவறு செய்திருக்கலாம். சில நேரங்களில் நான் பலவீனப்படுத்தியிருக்கலாம். சில நேரங்களில் நான் உங்களை நினைக்காமல் நடந்திருக்கலாம். ஆனால் உங்கள் இரக்கம் என் குற்றங்களை மிஞ்சி நிற்கிறது. உங்கள் இரத்தம் என் ஆத்துமாவை சுத்திகரிக்கட்டும். என் மனதை தாழ்மையுடன் திருத்திக் கொள்ள சக்தி தாரும். கர்த்தரே, இரவு நேரம் பதியும்போது, இருளும் அமைதியும் சூழும் நேரத்தில் உங்கள் சமாதானமே என் இதயத்தை நிரப்பட்டும். உலகம் தரும் அமைதி அல்ல, நீங்கள் தரும் ஆழமான, நிறைவான, எப்போதும் குறையாத சமாதானம் எனக்கு கிடைக்கட்டும். இரவு முழுவதும் என் தூக்கத்தை காக்கும் உங்கள் கண்கள் ஒருபோதும் தூங்காது. எனக்கு பயமில்லை, நீங்கள் எனக்கு பக்கத்தில் உள்ளீர். என் குடும்பத்தையும் என் இல்லத்தையும் என் அன்பானவர்களையும் உங்கள் பாதுகாப்பின் சுவரால் சூழுங்கள். தீய சக்தி, தீய எண்ணம், தீய நோக்கம் எதுவும் எங்கள் வீட்டின் வாசலை தாண்டாதபடி தூதர்களை நியமியுங்கள். உங்கள் ஒளி எங்கள் வீட்டில் ஜொலிக்கட்டும். உங்கள் சத்தம் எங்கள் இதயத்தில் ஒலிக்கட்டும். உங்கள் கிருபை எங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கட்டும். கர்த்தாவே, இன்றைய நாளில் நான் தொடங்கிய வேலைகளையும் நிறைவேறாத காரியங்களையும் நாளைக்கு தேவையான உதவிகளையும் உங்கள் சித்தத்திற்குள் ஒப்படைக்கிறேன். என் புத்தியிலும் என் அறிவிலும் என் ஆற்றலிலும் நான் நம்பவில்லை. உங்கள் சித்தமே எனக்கு வழிகாட்டட்டும். உங்கள் கையில் என் நாளைய தினம் உள்ளது. நாளை நான் எழும்பும்போது என் நாவிலே ஸ்தோத்திரம், என் இதயத்தில் நன்றியுணர்வு, என் சிந்தையில் உங்களை பற்றிய நம்பிக்கை புதிதாய் வளரட்டும். கர்த்தரே, என்னை ஆறுதலூட்டும் பரிசுத்த ஆவியவரே, என் உள்ளத்தை உங்களால் நிரப்புங்கள். உங்கள் வார்த்தை என் தூக்கத்திலும் என்னை பாதுகாக்கட்டும். உங்கள் வாக்குத்தத்தங்கள் என் ஆத்துமாவுக்கு ஆறுதலாகட்டும். என் எதிர்காலம் உங்களிடமே, என் நம்பிக்கையும் உங்களிடமே, என் வாழ்வின் திசையும் உங்கள் கைகளில். இரவு நேரம் நீண்டாலும் உங்கள் விசுவாசமான கண்கள் என்னை கவனித்துக் கொண்டிருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். எனவே நான் அமைதியாய் ஓய்வு எடுக்கிறேன். ஏனெனில் என் பாதுகாப்பு மலைகளில் இல்லை, மனிதர்களில் இல்லை, உங்களிடமே இருந்து வருகிறது. நீங்கள் என் காவலன், நீங்கள் என் வழிகாட்டி, நீங்கள் என் தேவன். கர்த்தரே இயேசுவே, இந்த மாலை, இந்த இரவு, இந்த உடலும் இந்த சுவாசமும், இந்த இதயமும் இந்த வாழ்க்கையும் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கிறேன். நாளை நான் எழும்பும் போது உங்கள் கிருபை என்னை சுற்றி வரட்டும். நாளை நான் நடக்கும் போது உங்கள் ஒளி எனக்கு வழி காட்டட்டும். உங்கள் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.